அரிட்டாப்பட்டியில் இருக்கிறதுனா அந்த உலோகத்தை மட்டும் வெட்டி எடுத்தால் என்ன கிடைக்கும்? உலகம் முழுவதற்கும் டங்ஸ்டன் என்ற உலோகத்தை சப்ளை பண்ணலாம் கண்டுபிடிச்சான். அது கான்ட்ராக்ட் விட்டுட்டாங்க. 18 பட்டி 18 பட்டி கிராம மக்களும் 5 லட்சம் பேர் சுமார் மாதக்கணக்கில் போராடி போராடி இளைஞர் அமைப்புகள், மாதர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள், தொழிலாளிகள், பேராசிரியர்கள் அனைவரும் போராடிய பிறகு ஏலம் கைவிடப்பட்டது, நிறுத்தப்பட்டது, போராட்டம் வெற்றி அடைந்தது. எவ்வளவு பெரிய விஷயம்! அங்குதான் சமணர்களுடைய படுக்கை அறை இருக்கிறது, படுக்கை கல் இருக்கிறது. அங்கு அரிதானது, அதாவது சரித்திரம் எழுதப்படுவதற்கு முன்பே இருக்கின்ற பல குறிப்புகள், பழங்கால நாகரிக சின்னங்கள் இருக்கின்றன. அதெல்லாம் அவர்களுக்கு, பெரும் முதலாளிகளுக்கு ஒரு விஷயமே கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு தேவை கண்ணுக்கு தெரிவதெல்லாம் லாபம், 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 இன்னும் லாபம். அப்படித்தான் அவர்கள் பார்ப்பாங்க. உங்களுக்கு தெரியும், செய்தித்தாளில் பார்த்திருப்பீங்க, விமான போக்குவரத்து மந்திரி என்று மத்திய அரசாங்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் ராம்மோகன் நாயுடு. உங்களுக்கு உண்மையான விஷயம் தெரியுமா? ஒரே ஒரு விமானம் கூட இந்தியாவுக்கு சொந்தம் இல்லை. அப்ப அவர் என்ன நிர்வாகம் பண்ணுவார்? கோவி செழியன் என்ற உயர்கல்வி மந்திரி, நீங்கள் எதிர்க்கின்ற இந்த சட்டம் தப்பி தவறி அமுலாகிவிட்டால் அவருக்கு வேலை இருக்குமா? இருக்காது. உயர்கல்வி வேற ஆள்கிட்ட இருக்குது இல்லை. ஆகினாலே நண்பர்களே, இது வெல்ல முடியாத விஷயம் இல்லை. சமீபத்திய உதாரணம், நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கம் பாதுகாக்கப்பட வேண்டுமா? எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஒரு தொழிற்சங்க ஊழியன், ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு ஊழியன் என்ற முறையிலே அது பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன் என்றால் அவரை அப்புறப்படுத்தினால் வரக்கூடியவர்கள் மத வெறியர்கள், இன வெறியர்கள், சாதி சழுகர்கள், ஒற்றுமையை விரும்பாத மனிதர்கள் அவர்கள் எல்லாம் காத்து வேட்டை நாய் போல காத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களை பாதுகாக்க வேண்டதான். ஆனாலும் அவர்கள் நடத்துகின்ற, அமுல்படுத்துகின்ற தொழிலாளர் விரோத கொள்கையை, சமூக விரோத கொள்கையை, இது போன்ற உழைப்பாளிகள் விரோத கொள்கையை நாம் ஏற்க முடியாது. பன்னாட்டு நிறுவனமான SAMSUNG தொழிற்சாலை போராட்டத்தை நீங்கள் படித்திருக்க கூடும், பார்த்திருக்க கூடும் தொலைக்காட்சி பெட்டியில். சாதாரணமாக 7 பேர் அமர்ந்து ஒன்று கூடி ஒரு நிறுவனத்தில் ஒரு சங்கத்தை, தொழிற்சங்கத்தை நிறுவ முடியும், பதிவு செய்ய முடியும். நாங்கள் இந்த சங்க